பணக்காரர் இருந்தார். அவர் பெரிய செல்வந்தர். ஆனால் அதே சமயத்தில் நல்லது நிறைய பேருக்கு செஞ்சுருக்கிறாரு. ரொம்ப நல்ல மனிதர்னு பேர் எடுத்திருக்காரு. நிறைய சொற்பொழிவுகள்லாம் ஆற்றுவார். எங்கெங்கெல்லாம் போகிறாரோ, அவர் எங்கெங்கெல்லாம் அவரை கூப்பிட்டு சொற்பொழிவுலாம் நிறையா ஆற்ற கூப்பிடுவாங்க. நிறைய திறமையானவர், நிறைய படிப்பாளியும் கூட. அவரை பார்க்க வந்து மக்கள் எங்கே எந்த இடத்துக்கு வந்தாலும் அவரை பார்க்க மக்கள் திரண்டு திரண்டு போய் பார்ப்பாங்க. அவர் சொற்பொழிவை கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு முறை அவர் வந்து அவர் எந்த இடம் போனாலுமே அவருக்கு வந்து க்ரௌடு அதிகமாகி ஒரு மாதிரியே இருக்கும். இவருக்கு வந்து என்ன ஆகும், ஒரு கிராமத்தில் தனியாக போய் ஒரு வயல்வெளியிலலாம் போய் சுற்றி பார்க்கணும், அங்கெல்லாம் அங்கே கீழ்த்தரப்பட்ட மக்கள்லாம் எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு ஒரு முறை ஒரு கிராமத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றாருங்கிறதெல்லாம் எங்கே பார்த்தாலும் அனௌன்ஸ் பண்ணி அவர் இன்றைக்கி ஸ்பீச் ஒரு இடத்துல கொடுக்குறாரு, அவரை மீட் பண்ணுறதுக்காக எல்லாரும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு முறை அவர் அந்த கிராமத்துக்கு அதை மாதிரி வந்த டைமில் அவர் வந்து அவருடைய சொற்பொழிவு நடக்கிற போகிற இடத்துக்கு முன்னாடி நிறைய தானங்களும் பண்ணுவார். வர இடத்துல எங்கெங்கெல்லாம் தானம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுமாரி பண்ணவும் செய்வார். இவர் ஒரு மாதிரி சொற்பொழிவுக்கு வந்திருக்க இருக்கிற டைமுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடியே வந்துடுவார். அதனால் நம்ம ஒரு கிராமத்தை போய் ஒரு அந்த வயல்வெளியெலாம் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அந்த ஒரு வயல்வெளியை பார்க்கறதுக்காக அவர் போவார். அப்போ ஒரு வயல்வெளியில் போயிட்டுருக்கக்குள்ளே யாருமே வேலை செய்யலை. அதில் ஒரே ஒரு பெண் மட்டும் ஒரு குழந்தைய வந்து தொட்டில் போட்டு கட்டி போட்டுட்டு அதை பாட்டு பாடிக்கிட்டே வயலில் வேலை செஞ்சிகிட்டு இருப்பாள். மற்ற யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. இவர் போய் அப்படியே காலார நடந்து தூரமாக காரை நிறுத்திட்டு ஒரு காலார நடந்து போய் அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த பெண்மணிகிட்ட வருவார். ஏன் மற்ற பேர்லாம் இங்கே வேலை செய்யலை, நீ மட்டும் வேலை செஞ்சிட்ருக்கியே எப்படி அப்படின்னு கேட்பார். அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, இல்லை இங்கே வந்து ஒரு யாரோ சொற்பொழிவாளர் வர்றாராம், செல்வந்தராம், அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிருக்காங்க. நான் என்ன இந்த மற்றவங்கள மாரி நான் முட்டாள்தனமாக அவரை போய் நான் போய் வேடிக்கை பார்த்தேன்னா எனக்கு என் வயிற்றை யார், என் பிள்ளைங்களுக்கும் எனக்கு யார் சாப்பாடு போடுறது, இன்றைக்கி ஒரு நாள் பொழைப்பு எனக்கு போயிடும், இன்றைக்கி ஒரு நாள் வருமானம் எனக்கு போயிடும், எனக்கு 5 பசங்க இருக்குது, நான் என் பொழப்ப பார்க்குறதா இல்லை அவர் போய் வேடிக்கை பார்த்துட்டு வர்றதா, இந்த நாளை நான் என்ன அவருக்காக நான் போய் வேஸ்ட் பண்ணலாம் விரும்பலை அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லும். இவர்கிட்ட தான் அதை பற்றி சொல்லிகிட்ருக்கோம், அவருங்கிறது தெரியாமல். அப்போ அவர் தான் சொல்லுவார் ஆச்சரியப்பட்டுட்டு. அவருக்கு உடனே என்ன பண்ணுவாருன்னா, அவர் தான் கொடுத்து பழக்கப்பட்டவர்ல, நிறைய பொருள் எல்லாத்தையும் எடுத்து உன்னுடைய உழைப்புக்கு தான் ஊதியம், இந்தா வச்சுக்கோ, அந்த எல்லோரும் பார்க்க போன செல்வந்தர் நான் தான், எல்லோரும் அவங்கள பார்க்க போயிருக்காங்க, நான் உன்னை வந்து பார்த்து உனக்கு நன்கொடை கொடுத்தேன்னு எல்லார்ட்டையும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிடுவார். இந்த பொண்ணு அப்படியே ஆச்சரியமாக பார்க்கும். இந்த கதை என்னத்தை உணர்த்துது அப்படின்னா, எப்பொழுதுமே உழைப்புக்கு வந்து ஒரு ஊதியம் உண்டு, ஒரு உயர்வு உண்டு அப்படிங்கிறத தான் உணர்த்துதுங்க. நாம் மற்றவங்கள தேடி தேடி போயிட்டு நம்ம வேலையை போட்டுட்டு போனோம்னா அதனுடைய விளைவு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுதுங்க. நன்றி, வணக்கம்.